எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மேசராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி சித்திரை முப்பத்தி ஒன்று இரவு பதினொன்று மணி இருபது நிமிடங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி நடக்கிறது. மேசத்தின் அதிபதி செவ்வாய்க்கு மிக நெருங்கிய நட்புக்கோள் மற்றும் பாக்கியாதிபதி என்று வரக்கூடிய கோள் குரு. இவர் மூன்றில், அதாவது ராசிக்கு மூன்றில் மறைவது நல்ல அமைப்பு இல்லை. ஆகவே பூர்வீக சொத்தில் பிரச்சனை, சொத்து சிக்கல்கள், வரப்பு தகராறுகள், பங்காளிகளிடையே அந்த உரசல்கள் என்ற நிலை, அதே போல் சேமிப்பு கரைவது, சில பொருளாதார காரணங்களுக்காக கையிருப்பில் இருக்கக்கூடிய நகைகளை அடகு வைப்பது, அதாவது நம்மை விட்டு வெளியே சென்று விடுகிறது இல்லையா, அது போன்ற நிகழ்வுகள், அதே போல் களவு போதல் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். தந்தையார் வழியில் சங்கடங்கள், பிரிவுகள் ஏற்படும். தைரிய குறைவு, இதுவரை இருந்த தைரியம் இப்போது அந்த தைரியத்தில் குறைவு இருக்கும். சில தோல்விகளை காண்பீர்கள். இது ராசிக்கு மூன்றில் குரு மறைவதால் ஏற்படக்கூடிய அந்த சாதக பாதகம். இப்போது அவருடைய மூன்று பார்வைகள் இருக்கிறது இல்லையா, அவருடைய ஐந்தாம் பார்வை கலஸ்தரஸ்தானத்தில் பதிகிறது. இதுவரை தடைப்பட்டு அல்லது சில காரணங்களுக்காக தள்ளி வைக்கப்பட்ட திருமணங்கள் நல்லபடியாக முடிவடையும். அதே போல் திருமண வயதை அடைந்திருக்கக்கூடிய அந்த இளம் பிராயத்தில் இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல திருமணம் கைகூடும். அதாவது திருமண யோகம் வந்துருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலைகள் உருவாகிறது. அதே போல் நண்பர்களுக்கு இடையே ஏற்பட்ட அந்த மனக்கசப்புகள், பிரச்சனைகள் சமாதானத்தை எட்டும். இது ஐந்தாம் பார்வையால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள். அதே போல் ஏழாம் பார்வை ஒன்பதில் பதிகிறது. அதாவது பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஸ்தானத்தையே பார்த்து பலப்படுத்துகிறார். அப்போ பாக்கியஸ்தானம் பலப்படுகிறது. அப்போது நிலத்தகராறுகள், சொத்து தகராறுகள் வந்தாலும் கூட அது ஒரு பெரிய பிரச்சனைக்கு செல்லாமல் ஆரம்பத்திலேயே சரி செய்யப்படும், அதற்கான சூழ்நிலைகள் அமையும் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அரங்கேறும் குரு பார்வையால். அடுத்தபடியாக தன்னுடைய ஒன்பதாம் பார்வை பதினோராம் இடத்தில் பதிகிறது. மூத்த சகோதர வகையில் ஆதரவு அல்லது அவர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். தனலாபங்கள் உண்டு. இது பார்வையால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்று கூட சொல்லலாம். சரி, இருப்பில் சில பிரச்சனைகள், பார்வையில் சில நன்மைகள் காட்டுகிறது. அப்போ பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் விடாமுயற்சி, தைரியத்தை கைவிடாமல் இருங்கள். இது உங்களுக்கு அந்த இருப்பில் ஏற்படக்கூடிய அந்த அசௌகரியமான பிரச்சனைகளை அது சரி செய்யும். நன்றி.